Hello friend, BV'S illam. இன்றைக்கி நாம் ரோஜா பூ வச்சு ஒரு ஆயில் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த ரோஜா ஆயில் வறண்ட சருமத்துக்கு அவ்வளோ நல்லது. சருமத்தை ரொம்ப மிருதுவாக வச்சுருக்கும், நல்லா சாஃப்டாகவும் அழகாகவும் வச்சுருக்கும், நல்ல கலர் கொடுக்கும். இந்த ரோஸ் ஆயில் அப்ளை பண்ணிட்டு வரும்போது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். தேவையான அளவு ரோஜா பூ நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன்.
தேங்காய் எண்ணெய் ஒரு 100 ml தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், ரோஜா பூவெல்லாம் இதெல்லாம் நான் எடுத்து வச்சிட்டேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுவோம். எந்த அளவு நம்ம எண்ணெய் எடுத்துருக்கோமோ அதே அளவு ரோஜா பூ இதெல்லாம் எடுத்துக்கணும். நான் அதை கழுவி வச்சுருக்கேன். நான் ஒரு 3/4 கப்பு தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதே அளவு 3/4 கப்பு ரோஜா இதழ் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரோஜா பூ வந்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நைஸாக அரைக்கணும்னு இல்லை, இந்த அளவு அரைச்சா போதுமானது. இந்த ரோஜா ஆயில் வந்து, இந்த ரோஜா மசாஜ் ஆயில் வந்து நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு குளிக்க அரை மணி நேரத்துக்கு முன்னால் நல்லா கை கால் முகம் அதுக்கெல்லாம் மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம அரை மணி நேரம் கழித்து நம்ம குளிக்கும்போது நம்மளுடைய ஸ்கின் வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக, குழந்தைக்குள்ள ஸ்கின் மாதிரி அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இந்த அரைச்சி வச்சுருந்த அந்த ரோஜா இதழோட இந்த தேங்காய் எண்ணெயை நான் கலந்துக்கிட்டேன். நல்லா கலந்து இப்போ அடுப்பில் வந்து மீடியமான தீயில, மிதமான தீயில வச்சு நம்ம வந்து இந்த எண்ணெயை வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த எண்ணெய் வந்து கழுத்தில் உள்ள கருப்பு, நெற்றியில் வந்து நம்ம குங்குமம் வைக்கும்போது ஏற்படுற அரிப்பு, அதனால் ஏற்படும் கருப்பு, இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. இந்த ஆயிலை தடவிட்டே வரும்போது நல்ல பலனை கொடுக்கும். இதோட இன்னொன்று வந்து நான் வந்து சேர்க்க போகிறேன். ஸ்கின் வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கிறதுக்கு இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அது என்னன்றதை நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த எண்ணெயை அடுப்பில் வச்சு நல்லா வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம்.
இந்த எண்ணெயை அடுப்பில் வச்சாச்சு. இதை சிம்மில் தான் வச்சுருக்கணும். இது நல்லா வந்து இந்த ரோஜா பூ எசன்ஸ் எல்லாம் அந்த எண்ணெயில் இறங்குற வரைக்கும் நம்ம நல்லா சிம்மில் வச்சு நல்லா வந்து அப்படியே ரெடி பண்ணணும்.
இந்த பாருங்கள், அந்த எண்ணெய் வந்து அந்த எசன்ஸ் எல்லாம் உள்ளே இறங்கி நல்லா அந்த கலர் ரோஜா பூ எசன்ஸ் எல்லாம் இந்த எண்ணெயில் இறங்கி நல்லா ரோஸ் கலரில் இருக்குது. இதை நம்ம அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற வச்சு வடிகட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இந்த எண்ணெய் காய்ச்சும் போது வந்து ஒரு சில்வர் அடிக்கனமான பாத்திரத்தை வச்சு தான் காய்ச்சணும். இது நான்ஸ்டிக் பாத்திரம்லாம் வேண்டாம். இந்த மாதிரி சில்வர் பாத்திரம், அடிக்கனமான பாத்திரம் வச்சு காய்ச்சணும். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நல்லா ஃபில்டர் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு சல்லடையை வச்சு அதில் அப்படியே வந்து நம்ம ஃபில்டர் பண்ணலாம்.
நல்லா அப்படியே ஃபில்டர் பண்ணிட்டு வரலாம். பாருங்கள், இந்த எண்ணெயெல்லாம் நல்லா ஃபில்டர் பண்ணிட்டோம். எண்ணெயோட கலர் பாருங்கள், நல்லா ரோஸ் கலரில் இருக்குது. இந்த எண்ணெயை நாம் குளிக்கிறது அரை மணி நேரத்துக்கு முன்னால் நல்லா வந்து மசாஜ் பண்ணிக்கணும். நல்லா முகம், கை, காலுக்கெல்லாம் நல்லா மசாஜ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சு அப்புறம் நம்ம அது நல்லா கடலை மாவு போட்டு தேய்ச்சி குளித்தோம்னா அப்படியே நம்ம இந்த ஆயிலை யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது நம்ம ஸ்கின் வந்து ஒரு நல்ல ஒரு கலரை கொடுக்கும், நல்ல ஒரு பொலிவை கொடுக்கும், அவ்வளோ ஒரு சாஃப்டாக கொடுக்குங்க இந்த ரோஜா எண்ணெய். இந்த ரோஜா எண்ணெய் ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸியான முறை தான். இதோட ஸ்கின் சைனிங்காக இருக்கிறதுக்கு இன்னொன்று நான் சேர்க்க போகிறேன், அது என்னன்றதை நான் சொல்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை, இந்த விட்டமின் இ கேப்சூல்ஸ் தான். இந்த ஆயிலோடு நம்ம கலந்து நம்ம தேய்க்கும் போது நம்ம ஸ்கின்னுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு வரும்போது ஒரு நல்ல ஸ்கின்னுக்கு நல்லா ஷைனிங் கொடுக்குங்க. இந்த ரோஸ் ஆயிலும் இந்த விட்டமின் இ ஆயிலும் சேர்ந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்ம சருமத்துக்கு அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு, ஒரு கலரு, ஒரு பளபளப்பு கொடுக்குங்க. இப்போ வந்து இந்த விட்டமின் ஆயிலை வந்து அந்த ரோஸ் ஆயிலோட நம்ம வந்து கலந்துக்கலாம். விட்டமின் இ ஆயிலை வந்து இந்த ஸ்கின் இதோட நல்லா அப்படியே வந்து கலந்து விட்டுக்கலாம். இதோட விட்டமின் இ ஆயிலும் இதோட சேர்த்து நல்லா ஒன்றா அந்த ரோஸ் ஆயிலோட கலந்துக்கலாம். இதை நம்ம வந்து தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது இது நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. ஸ்கின் வந்து அவ்வளோ ஒரு கலர் கொடுக்கும், முகம் தோலுக்கெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு மென்மையை கொடுக்குங்க. இது வெயில்னால் ஏற்பட கருமையும் போக்கும். இது தினம் வந்து ஒரு 4-5 சொட்டு குளிக்கிறதுக்கு முன்னால் முகம், கை, கால் இதுக்கெல்லாம் நல்லா வந்து தேய்ச்சி மசாஜ் பண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம குளிக்கும்போது அந்த கடலை மாவு வச்சு நல்லா தேய்ச்சி நம்ம வந்து குளிச்சுக்கிட்டே வரும்போது இது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து ஊற்றி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் பாட்டில் வேணால், கண்ணாடி பாட்டில் இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ இதோட அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிவி சிலத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.